Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி தேவி சந்திர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இதுவும் நமது கடகராசி அன்பர்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு நிறைய பாராட்டுகள் மற்றும் கெத்தான சூழ்நிலைகள் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஏன்னா உங்களது வேலைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு வேலையை முடிக்கும் போது உங்களுக்கு அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் போது அடுத்த வேலைகளை இன்னும் உற்சாகமாக பார்க்க முடியும் இல்லையா? அந்த உற்சாகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற்று நிறைய பாராட்டுகளை அள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குடும்பத்துக்கு வீட்டுக்கு என்ன பொருட்கள் தேவையோ அந்த அவசியமான சில பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லதுங்க. உடன் பிறந்தவர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல ஒன்றும் தப்பு கிடையாது நண்பர்களே. இந்த அளவுக்கு உங்க திறமைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்க உழைப்பை போடுவீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஊதியம் கிடைக்குங்க. எனவே அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். சில பேருக்கு இடமாற்றம் குறித்த நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஒருவேளை உங்க ஜாப் வந்து மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஜாப் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அல்லது உங்களது ஆஃபீஸ் வந்து இடமாற்றம் அவங்க கம்பெனிலே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால புதிய சூழலில் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சூழலில் உங்களுக்கு அமையக்கூடிய மாறுதல் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு புதிய இடங்களும் நல்ல ஹெல்ப்பாகவே இருக்குங்க. எனவே புதிய மாறுதல் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் அதிகமான பாராட்டுகளை பெறுவதில் எந்த தயக்கமும் அதற்கு தடையும் இருக்காது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள், உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல கெத்தான சூழ்நிலை அமையுங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகம் ஆகிறதுனால உங்களது நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வியாபாரத்தில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்களும் சரி வியாபாரிகளும் சரி இன்றைய தினம் உங்களது வேலைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்க கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். வேலைக்கு நடுவே அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். இப்பொழுது உங்களுடைய சூழலே வந்து உங்களுக்கு உழைப்புக்கேற்ப நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலாக உங்களுக்கு அமையுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் லேட்டாக வீட்டுக்கு போகிறத நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. டைமுக்கு வேலை முடிஞ்சிட்டு நீங்கள் நேராக வீட்டுக்கு போகிறது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. யாராவது வந்து கடனுக்கு பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நல்லா ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே அவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்கள் நண்பர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில உங்கள் விருப்பப்படியே நடக்குங்க. அப்போ என்ன ஆகும்னா சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால பிரகாசமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில் உற்சாகமாகவும் நல்ல கலகலப்பான சூழலில் நீங்கள் இருப்பீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்களுக்கான ஒரு புகைப்படத்தை இன்னைக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரிமார்க்கபிளான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையும். சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு புகைப்படமாக எடுத்து வைத்துக்கிறது நல்லதுங்க. செல்போன்ல போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மெமரிஸாக உங்களுக்கு அமையும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் பார்த்து சூழ்நிலை தகுந்த மாதிரி அவங்க கூட அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். நிறைய பாராட்டுகள் கிடைக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகள் ரீதியாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரலாம். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தான் கெத்து காட்டுவீங்க. நீங்கள் நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரும்போது அந்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறணுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இப்போது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் நியூ பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப திருப்தியாக அமையும். அதனால நீங்கள் தாராளமாக உங்களது உதவிகளை நீங்கள் இருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு நண்பர்கள் மற்றும் இப்பொழுது உங்கள் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. குறிப்பாக உங்கள் தாய் வழி ரிலேட்டிவ் இருக்காங்க இல்லையா, மாமன் போன்ற தாய் வழி உறவுகள் மூலமாக இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்திருந்தால் அந்த மாதிரி மனஸ்தாபங்கள் சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. நாள் முழுக்க நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை பெறுவீங்க. அதனால நிறைய உழைப்பை போடுங்கள். தொழில நீங்கள் அதிகமான மாறுதல்களை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல முயற்சி நல்ல வெற்றிகளை தரும், நல்ல ஆதரவு பெருகும். சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக டார்க் ப்ளூ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. டார்க் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் ஆதரவு கிடைக்கும். கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு வேற லெவலில் உங்க திறமைகளை வெளிக்காட்ட முடியுங்க. அந்த திறமைகளின் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக வந்து சேரும். நல்ல முன்னேற்றகரமான சூழல் உங்களுக்கு டேலண்ட் மூலமாக கிடைக்குங்க. அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய நண்பர்கள்லாம் சேர்க்கை ஏற்பட்டு நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நிறைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்திலும் சரி உங்க அலுவலக பணியிலும் சரி நல்ல மாற்றங்கள் நிகழுங்க. அது உங்களுக்கு நன்மைகளையே செய்து தரும். நீங்கள் உங்களது பணிகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கூடுதலாக கொஞ்சம் நீங்க யோசனை செய்து திட்டமிட்டு செயலாற்றி சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய மூலம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பாராட்டுகள் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. எனவே நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. உங்க முயற்சிகள் உங்க திறமைகள் காரணமாக பாராட்டு குவியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.